எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sabari tourism. நம்ம பார்க்க போகிறது கரூர் மாவட்டத்தை பற்றி. வாங்க வீடியோக்களை பார்க்கலாம். கரூர் மாவட்டம் திருச்சிராப்பள்ளியிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு செப்டம்பர் முப்பது அன்று தனி மாவட்டம் உருவானது. கரூர் மாவட்டத்தில் உள்ள ஊர்கள், தாலுகாக்கள் தோகைமலை, கிருஷ்ணராயபுரம், தந்தோணி, குளித்தலை, அரவக்குறிச்சி, தோகைமலை போன்ற இடங்கள். கரூர் குளித்தலை. கரூரில் அதிகமாக செய்யும் விவசாயம் பார்த்திங்கன்னா நெற்பயிர், எண்ணெய் வித்துக்கள், சிறுதானியங்கள், தானிய வகைகள், வாழை மரங்கள், காய்கறிகள் அதிகமாக உற்பத்தி செய்கிறது. தானியங்கள் பண்ணுவாங்க. கலக்கா, வேர்க்கடலை அதிகமாக பண்ணுவாங்க. மொச்சக்கொட்டை, சுண்டல் அதிகமாக பண்ணுவாங்க. தமிழ்நாட்டின் தானிய களஞ்சியம் கரூர். அதுமாதிரி பேருந்துக்கு வந்து இரும்பு பலகை அடிக்கிறது, அதாவது பேருந்துக்கு வந்து பஸ் பாடி கட்டுறது வந்து பார்த்திங்கன்னா கரூர் தான் பஸ் மேனுஃபேக்சர் பண்ணுவாங்க மோஸ்ட்லி. மெக்கானிக்கல், அந்த எலக்ட்ரிக்கல்ஸ்லாம் அதி அதிகமாக முன்னணி மாவட்டம் கரூர் மாவட்டம். அதாவது இயந்திரவியலையும் மின்னணுவியலையும் அதிகமாக உற்பத்தி பயன்படுத்தும் மாநிலம் மாவட்டம் கரூர். கரூர் நீங்கள் பார்த்து வச்சிங்கன்னா பசுபதீஸ்வரர் கோயில் முக்கிய பாயிண்ட் ஆஃப் கரூர், முக்கிய புள்ளியான கோயில் பசுபதீஸ்வரர் கோயில். கரூரில் பார்த்தீங்கன்னா அதிக இயற்கை வளம் கொண்ட ஒரு மாவட்டம் கரூர். ஆண்ட சேர மன்னன் யாருன்னா சேரன் செங்குட்டுவன். சோழ மண்டலம் இருந்த சோழ மண்டலத்தில் இணைப்பில் இருந்த கரூர் மாவட்டம். ஆனால் அது கரெக்டாக பார்த்தீங்கன்னா கொங்கு நாடில் சேர ம மண்டலத்தில் இருக்குது. அது சேரன் செங்குட்டுவன் ஆட்சி செய்த இடம். பத்தினி வழிபாடு அறிமுகப்படுத்திய மன்னன் பார்த்தீங்கன்னா சேரன் செங்குட்டுவன். கரூர் அவ்வளோ இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு மாவட்டம். அங்கே பார்த்தீங்கன்னா அதிகமாக விவசாயத்தை நம்பி இருக்காங்க. அதிகமாக படிப்பாங்க. அதிகமாக அதிகமாக தாவரவியல் படிப்பு, பிஎஸ்சி பாட்னி, அக்ரிகல்ச்சர் அது மாதிரி நிறைய படிப்பாங்க. கரூர் மாவட்டம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். கரூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா அதிகமாக பார்த்தீங்கன்னா கரும்பு பயிரிடுவாங்க. பனிக்கரும்பு, நாட்டு கரும்பு பண்ணுவாங்க. ஒரு சில இடத்துல கரூர் மக்காச்சோளம் கூட பயிரிடுவாங்க. மைஸ் மக்காச்சோளம் கூட பயிரிடுவாங்க கரூரில். தமிழ்நாட்டில் அதிகமாக மக்காச்சோளம் உற்பத்தி செய்யும் மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா அது கரூர் முக்கியமான ஒரு மாவட்டம். கரூர் பார்த்தீங்கன்னா குளித்தலை, அதாவது கருத்து இது கரூரில் வந்து எண்ணெய் நெய் ஃபேமஸ். அங்கே அதிகமாக கால்நடை விவசாயம் பண்ணுவாங்க. ஆடு மாடு கோழி அதிகமாக வளர்ப்பாங்க. அதிகமாக பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுக்கு ஒரு குறைஞ்சபட்சம் ரெண்டு மாடாக வளர்ப்பாங்க. அவ்வளோ இயற்கை சூழல் நிறைந்தது. அங்கே அதிகமாக பார்த்தீங்கன்னா ஏரி, குளம், கிணறு நிறைய வெட்டியிருப்பாங்க. நிறைய நீர் நீர் சேமித்து வச்சு அதில் வர்ற தண்ணீர் சே சேகரித்து மக்கள் வந்து பயனடையணும், பொருளாதாரத்தை முன்னுக்கு வரணும் அப்படி பண்ணுவாங்க. கரூர் மாவட்டம் வந்து கொங்கு மண்டலத்தில் மிக சிறப்பு வாய்ந்த மாவட்டம். கொங்கு நாட்டில் இருபத்தி நாலு நாட்டில் கரூரும் ஒன்று. யார் யாருக்கு கரூர் மாவட்டம் பிடிக்குமோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் Sabari tourism.